கூடங்குளம் இது முதல் ஸ்கேன். வடக்கு வடக்கிருந்து தெற்கு நோக்கி நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும். இந்த இதில் ஒரு பாறை, இது இயற்கையான பாறையான கல். இது இயற்கையான பாறையா?
எது?
இயற்கையான பாறையா?
இதான் இதான் இது கட்டி வச்சு நம்ம இந்த கவர்மெண்ட் கட்டி கொடுத்த சேனல் சேனல் சேனல்.
ஆ, சேனலா?
ஆமா, சேனல் தண்ணி தண்ணி போடுறதுக்கு சேனல்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
இந்த இது இருக்கு பாருங்க, இது சேனல். இந்த இப்படி இந்த போய்
இது இது என்னாச்சு சேனலு?
இது தண்ணி விடுறதுல காமராஜர் பேர்ல போட்ட சேனல்.
ஓ, அப்பா ராதாபுரம் கால்வாய் ஏன் இப்படி கிடக்கு?
அந்த கால்வாய் தான் அது. தண்ணி விட மாட்டேங்காங்கள, விட்டா தான் நம்ம போரே போட வருஷம் தோறும் விட்டா இது இங்கேருந்து கட் பண்ணி அப்படி நம்ம தோட்டம் தாண்டி வெளியே போயிடும்.
ஐயய்யோ.
அப்புறம் பாருங்க, அங்கே ஒரு சேனல் இருக்கு பாருங்க, அது நேர கிழக்கு நோக்கி நம்ம தோட்டத்துக்குள்ள வரும்.
ஆ, சேனல் க இதில் நிலமெல்லாம் இப்படி ஆகிப்போச்சே.
தண்ணி இல்லாமல் தண்ணி இருந்தால் தான் ஏதாவது பண்ணிடலாம்.
சரி, இப்போ நம்ம நமக்கு நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் வரும்.
ஆ
இரநூத்தம்பது மீட்ரு, ஏறக்குறைய எண்ணூறு அடி ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
ஆ சரி சரி.
சரியா? இது வரைக்கும் எத்தனை போர் போட்டிருக்கிய?
நம்ம போட்டது நான் போட்டது அங்கே அங்கே தான் போட்டேன்.
ஆ
ஒன்று ரெண்டு ரெண்டு தான். நான் மொத்தம் மூணு போட்டிருக்கிறேன். ஒன்று அங்கே இருக்குது, மொத்தமாக நானூற்றம்பது அடி தான் தண்ணி இல்லை.
ஆ ஆ ஆ ஆ
அப்புறம் இன்னொன்று போட்டேன் ஐநூறு அடி, அதுவும் ட்ரை ஆகிட்டு கொஞ்சம். இன்னொன்று அங்கே ஒரு ஐநூற்றம்பது அடி போட்டேன். அதில் ஒன் ஹவர் வரும், நல்லா ஸ்வீட்டாக இருக்கும் தண்ணி.
ம் ம்.
எங்கள் சகலைக்கு தண்ணி கண்டினியூவாக இருக்குது, ஆனால் உப்பு குடிக்க முடியாது.
ஐயா, முதல்ல ஒரு விஷயம் தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஏரியாவில் நிறைய தண்ணி வந்தால் கொஞ்சம் சவர் தண்ணியாக தான் இருக்கும்.
ஆ ஆ ஆ ஆ இல்லை கொஞ்சம் மீடியமாக இருந்தால் பரவாயில்ல.
ஏன்னா நிறைய தண்ணி வந்தால் சவர் தண்ணியாக இருக்கும்.
ஆ
தண்ணி குறைவாக இருந்தால் ஸ்வீட்டாக இருக்கும், நல்ல தண்ணியாக இருக்கும்.
அதான் அதான். ஆ
அதான் இந்த ஏரியானுடைய தன்மை. ஏன் அது வந்து சவர் தண்ணியாக இருக்குன்னா, பாறை ரொம்ப சிதைவடைந்து போயிருந்தால் அதில் உள்ள உப்புலாம் கரைஞ்சிரும் தண்ணியில்.
ஆ ஆமாம்.
அதனால் தண்ணி நிறைய வரும், சவர் தண்ணியாகவும் இருக்கும்.
ஆ
ரொம்ப கரை சிதைவு இல்லை அப்படின்னா ரொம்ப குறைவாக தான் கரைஞ்சி போகும்.
ஆமாம்.
அதனால் தண்ணி டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ அங்கே எனக்கு சொந்த தோட்டம் ஒன்று உண்டு.
ம்
அதில் பாருங்க, அதில் உயரமாக தென்னை மரம் இருக்கும் பார்த்தீங்களா, தொள்ளாயிரம் அடி போட்டேன் இப்போ ரீசெண்டாக.
ம் ம். தொள்ளாயிரம் அடி போட்டிங்களா?
ஆமாம், அது போட போட நான் உட்காந்துருக்கேன். ராத்திரி தான் வண்டி ஓடிச்சு. ஐநூறு போயும் வரல, அறநூறு போயும் வரல, இன்னும் நூறு இன்னும் நூறு போட்டு இரநூத்தி முப்பதுல தான் வந்துச்சு.
ஆ ஆ
ஆனால் நல்லா கண்டினியூவாக வருது, கொஞ்சம் நல்லா ஜோராக சாடும். அப்புறம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஓடுதுல்ல, அப்புறம் இப்போ காலையில் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஆ
அந்த வரல தண்ணி சாடும், போய் சாடிக்கிட்டே இருக்கும்.
ஆ.
ஆனால் தண்ணி கொஞ்சம் நல்லா இருக்கும்.
தண்ணி டேஸ்ட்டாக இருக்குது, குறைவாக இருக்குது, சப்பளம் குறைவாக இருக்குது.
நம்ம தண்ணி டேஸ்ட்டில் ரொம்ப டேஸ்ட் உண்டு. ஒரு எழுபத்தஞ்சு மார்க் போடலாம்.
ம். முதல் ஸ்கேன் முடிந்தது. இதில் ஐ ஐந்தாவது மீட்டருங்கிற டிஸ்டன்ஸில் ஒரு எழுபத்தஞ்சி எண்பது அடிக்குள்ளே ஒரு ஈரம், அவ்வளோதான். அது கீழே ஃபுல்லாக பாறை. ஏறக்குறைய எண்ணூறு அடி ஆழம் ஸ்கேன் பண்ணதில் இந்த பாயிண்ட்டு தான் அடையாளம் வந்திருக்கு.
இங்கே ராதாபுரம் கால்வாய் ஒன்று இவங்க தோட்டத்து வழியாக கிடக்கு. அந்த கால்வாய் எல்லாம் டேமேஜ் ஆகி போய் கிடக்கு. தண்ணீர் வரத்தே கிடையாதான். இது ரெண்டாவது ஸ்கேனு. முதல் ஸ்கேன் பார்த்த இடத்துலேருந்து ஒரு இருபது மீட்ரு கிழக்க டிரான்ஸ்மிட்டர் கருவி தெற்க போயிடுச்சு. தெற்கிருந்து வடக்க நோக்கி முப்பத்தெட்டு மீட்ரு. ஏன்னா பவுண்ட்ரி இதோட முடியுது அவங்களுக்கு, இந்த பாதையோட அவங்க பவுண்ட்ரி முடியுது. அதனால் தெற்கிருந்து வடக்க நோக்கி முப்பத்தா முப்பத்தெட்டு மீட்ரு ஸ்கேன் நடக்கு. முப்பத்தாறு மீட்டருக்கு அவங்களுக்கு ரிப்போர்ட்டு கிடைக்கும். இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. இந்த ரெண்டாவது ஸ்கேனில் இந்த இடம் அடையாளம் வருது.
ஆ ஆ
பைப் லைன் வந்து கிராசிங்கில் கிடக்கு.
இப்படி
கரெக்டாக பைப் லைன் பக்கத்துலேயே இந்த பாயிண்ட் வருது. வெறும் நூறு அடிக்குள்ளே மட்டும்தான். ஸோ இதோட பெட்டரான பாயிண்ட் கிடைக்கான்னு பார்ப்போம். இல்லை அப்படின்னா இது வெறும் நூறு அடி ஆழம் மட்டும்தான் போட்டு பார்க்கணும்.
ம்
ஏன்னா பைப் லைனே போய்ட்டா இருந்துடக்கூடாது. நூறு அடிக்குள்ளேயே தெரிஞ்சிடும் கண்டிப்பாக.
ஆ ஆ
நல்லா மாங்கொட்டை பாறை மஞ்சள் கலர் தூசியாக போய் நூறு அடிக்குள்ளே தண்ணி வெளியே வரணும் கொஞ்சமாவது.
ம் ம் ம்
அப்படி வரலை அப்படின்னா அந்த நூறு அடியோட நிப்பாட்டிடணும். வெள்ளை கலர் தூசி கிளம்பிட்டுன்னா நிப்பாட்டிடணும்.
ம் ம் ம்.
மீண்டும் ஒரு இருபது மீட்டர் அறுபது அடி தள் கிழக்க அறுபது அடி கிழக்கு ஓரத்தில் டிரான்ஸ்மிட்டர் கருவி தக்க இருக்குது. பைப் லைனு ரொம்ப கேப் விட்டுருக்கு. இதில் இதில் பைப் லைன் பாதிப்பு வராது. இந்த ஸ்கேனில் முப்பத்தெட்டு மீட்டர் லென்த்து, இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு. ரெண்டாவது ஸ்கேனில் தெற்கு ஓரத்தில் ஒரு பாயிண்ட் அடையாளம் வந்திருக்கு. வெறும் நூறு அடி ஆழத்துக்குள்ளே ஒரு சுமாரான வாட்டர் பாடி. அது முதல் ஸ்கேன் அடையாளத்தை விட நல்லா இருக்குது. ஆனால் பக்கத்துலேயே பைப் லைன் ஜாயின்ட் இருக்குது. மூணாவது ஸ்கேன் பைப் லைன் பாதிப்பே இல்லாத இடத்துல ஸ்கேன் பண்ணி பார்த்ததில் மூணாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை. இதுதான் பைப் லைன் வடக்கு தெற்க லென்த்தியாக கிடக்கு. நல்லா முப்பது அடி தள்ளி அந்த இன்டர்வலில் பார்த்தோம், ஒரு பாயிண்ட் அமையலை. இது நாலாவது ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. தெற்கிருந்து வடக்கு நோக்கி நாலாவது ஸ்கேனு முப்பத்தி ஏழு மீட்டர் லென்த்துக்கு இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. மூணாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை.
இது கிழக்க தள்ளி தெற்கிருந்து வடக்கு நோக்கி இது ஐந்தாவது ஸ்கேன் நடந்துக்கிட்டு இருக்குது.
ஆமாண்ணே.
இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு இந்த ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
போர் மோட்டரா கரண்ட் மோட்டரா?
நாலாவது ஸ்கேனில் முப்பது மீட்டருங்கிற அடையாளத்தில் பாதை பாதையிலேயே ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். ஐநூற்றி ஐம்பது அடிக்குள்ளே ஒரு பாறை, பா கடுமையான பாறை ஒரு பிரேக் ஆகுது. ஐநூற்றம்பது அடி ஆழத்தில் போய் தான் பாறை அந்த முறியுது. ஏறக்குறைய அது வரைக்கும் ஐநூற்றம்பது அடி ஆழம் வரைக்கும் போக போக வாய்ப்பு இருக்குது. அது கீழே ஒரு சுமாரான ஒரு பாறை முறிவு இருக்குது. அஞ்சாவது ஸ்கேன்லேயும் பாயிண்ட் எதுவும் அமையலை. ஏன்னா அந்த இடம் ஃபுல்லாகவே கிழக்கு மேற்காக தான் இடம் ஃபுல்லாக கிடக்கு. ஐந்து ஸ்கேனுமே ஏறக்குறைய கிழக்கு மேற்கு சாரம் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது, ஸ்லைட்டு டிஃப்ரென்ஸாக இருக்குது. அதனால் இங்கிட்ட எல் ஷேப்பில் தெற்க நோக்கி இடம் போகுது. அந்த தெற்கு போ புறத்தை ஸ்கேன் பண்ண போகிறோம். ஐந்தாவது ஸ்கேன் வரைக்கும் ஆய்வு பணி செய்த இடம் ஏறக்குறைய கிழக்கு மேற்கு. அதில் இன்னும் கிழக்கு இடம் கிடக்கு, அதை அவாய்ட் பண்ணிவிட்டு, ஏன்னா ரொம்ப ஒன்றும் பெரு அவுட்ஸ்டாண்டிங்கான ரிசல்ட் ஒன்றும் வரல. அதனால் எல் ஷேப்பில் இங்கே தெற்க நீளமாக ஒரு இடம் கிடக்கு. இங்கே தென் தெற்கு மூலைக்கு வந்தாச்சு. இந்த இடத்துல வந்து தென் மேற்கு மூலை, தென் மேற்கு மூலையிலேருந்து நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் இது ரிப்போர்ட்டு கிடைக்க ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. இரநூத்தி ஐம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. இது அந்த அங்கே வந்த ஐந்து ஸ்கேன் ரிப்போர்ட்டோட இது வித்தியாசமாக வரணும். இதுக்கு நேராக கெ கிழக்க மேற்க கிழக்கு ஏதாவது போர் ஓடுதா இந்த ஏரியாவில்?
இல்லை இல்லை ஓடுது. அவங்களுக்கு அவ்வளோ சிறப்பாக ஓடின மாதிரி தெரியல. இல்லை, ரெண்டு ரெண்டு போர் இருக்குது.
சிறப்பாக ஓடலையோ?
அது உள்ளே போகிறதில்ல நம்ம.
ம் ம் ம்
அவர் வெளியூர்காரரு.
தாமஸ் தாமஸ் மண்டபம் அங்கே இருக்குது என்ன?
ஆமாம், இதில் ஒரு ரெண்டு கிலோமீட்டரில் இருக்குது. என்ன இந்த நேரம் தானே
இதுக்கு நேர தோப்ப வழியா தோட்ட வழியா
தோப்பு விழா, தோட்டா விழா. அது அங்கேருந்து ஒரு அஞ்சு ஆள் கிழக்க போகணும்.
ஒரு ஸ்கூல் இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம்.
அது பக்கம் இவர் கத்திரிக்காய் வியாபாரி ஒரு ஆள் தோட்டம் இருக்குது.
ஆ ஆ அது கொஞ்சம் அப்படி இறங்கி இற இறங்கும் அங்கே.
அவருக்கு அறநூறு அடிக்கு நா நானூறு அறநூறு அடி வரைக்கும் இலக்கம் உண்டு.
ஆ ஆ
அந்த லைன் இங்கே வருதான்னு பார்ப்போம். இங்கே யாருக்காவது அறநூறு அடி நானூறு அடி கீழே நல்லா நிறைய தண்ணி வந்திருக்கா இந்த ஏரியாவில்?
இல்லை, எனக்கு நான் போட்டேன் ரீசெண்டாக தொள்ளாயிரம் அடி போட்டேன்.
ஆ அதான் இல்லைன்னு சொன்னீங்களே.
ஆனால் சிறப்பாக வரல, கொஞ்சம் வருது. ஆனால் ஒரு ஒரு ம்
நாலஞ்சு தண்ணி மூணுஞ்சு தண்ணி நாலஞ்சு தண்ணி வந்த இதை ஏதோ கேள்விப்பட்டிருக்கீங்களா அந்த ஏரியாவில்?
நானும் கார் இதில் இருக்குது, நம்ம ஊருக்கு கிழக்க இருக்குது, அந்த கடற்கரை ஓரம் இருக்குது.
ஊருக்கு ஊருக்கு கிழக்கியா? அது அந்த லைன் வேறு இல்லை.
அது நேச்சுரல் தண்ணி மேலே ரொம்ப தேங்குறதுனால அது வருது பார்த்துருங்க.
ஆமாம், அது இது வடக்கு நோக்கி ஏழாவது ஸ்கேன், இரநூத்தம்பது மீட்டர் ஆழம், நாற்பது மீட்டருக்கான ரிப்போர்ட் கிடைக்கும். ஆறாவது ஸ்கேனில் பாயிண்ட் எதுவும் அமையலை. இந்த ஏழாவது ஸ்கேனில் நூற்றி அறுபது மீட்டரில் ஒரு ந ஓரளவுக்கு சுமாரான பிரேக்கு காணப்படுது.
ம்
இது வரைக்கும் பார்த்ததுலே பெஸ்ட்டு ஸ்கேன் ரிப்போர்ட்டு இதுதான்.
ம் சரி சரி.
ஏழாவது ஸ்கேன் முப்பத்தி ரெண்டுலேயும் முப்பத்தஞ்சுலேயும் அடையாளம் வைக்கும். ரெண்டில் எது ரொம்ப பெஸ்ட்டோ அதில் போர் போட சொல்லுவேன்.
அங்கே
இது வடக்கு நோக்கி எட்டாவது ஸ்கேன், முப்பத்தி ஒன்பது மீட்டர் நீளம், இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்குது. ஏழாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். நூற்றி அறுபது மீட்டரில் பிரேக் ஆகுது. இது தென்கிழக்கு ஓரத்தில், இது ஒன்பதாவது ஸ்கேன்,
நான் இருபத்தி ரெண்டு இருபது ரூபாய்க்கு கேட்டு பாருங்கண்ணே. பார்த்தா இருபத்தி ரெண்டு அவன் தானே சொன்னான் சொன்னோம்ல.
இரநூத்தம்பது மீட்டர் ஆழத்துக்கு ஸ்கேன் நடக்கு.
ஆமாம், அது
இதில்
கேட்டு பாருங்கண்ணா. சரி சரி கேட்டு பாப்பேன்னு சொல்லி அவன் கேட்டு
வடக்க ஒரு போர் போட்டிருக்காரு, அது ஓடலை. இதில் ஒரு போர் போட்டிருக்கு, இங்கேயும் ஓடலை.
பைசா ரெடி பண்ணிட்டு தந்துட்டு எடுப்பேன்.
எட்டாவது ஸ்கேனில் ஒரு இடம் அடையாளம் வச்சுருக்கோம். அதில் மூணு வாவு ஒரு மூணு பிரேக்கு காணப்படுது. ஆனால் வாவு தான் இருக்குது, பட்டு தண்ணி நீரோட்டங்கிறது அவ்வளோவா இல்லை. மூணு பிரேக்கு காணப்படுது.
மேக்க மேக்க மாதா கோயில்கிட்ட ஒரு கடை உண்டு, ரொம்ப கடை இருக்கு.
இது கிழக்கு ஓரத்தில் இது பத்தாவது ஸ்கேன். அதாவது இதுக்கு நேர மேற்க தான் ஏழாவது ஸ்கேன் பாயிண்ட் அடையாளம் வச்சுருக்கோம். கரெக்டாக அதே சரத்தில் கிழக்கு ஓரத்தில் பார்க்கும். பைப் லைனே எதுவுமே பூமியில் கீழே கிடையாது. இந்த சரம் அந்த ஏழாவது ஸ்கேன் அடையாளம் உண்மைன்னா அதே சரம் இங்கே வரணும். அதாவது தொடர்ச்சியாக ஒரு நிலத்தடி ஆறு மாதிரி அல்லது ஓடை மாதிரி அதனுடைய எஃபெக்ட் இருக்கிற மாதிரி இருந்தால் அந்த சரம் இங்கே வரணும். ஏழாவது ஸ்கேன் அடையாள பாயிண்ட்டு அதுக்கு நேராக கிழக்கு இந்த பத்தாவது ஸ்கேனில் வந்துட்டு சூப்பரான பாயிண்ட்டாக இருக்குது. இது முதல் ஸ்கேன் ரிப்போர்ட்டு, ஒரு நூறு அடிக்குள்ளே சுமாரான ஈரப்பதம். இது ரெண்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அதை விட பெட்டரான பாயிண்ட்டு, மேல் ஊத்தான். மூணாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் வைக்கலை. நாலாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டில் மிக கடின பாறையில் ஆழத்தில் ஒரு பிரே பிரேக் காணப்படுது. இது அஞ்சாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு அடையாளம் இல்லை. ஆறாவது ஸ்கேன் ரிப்போர்ட்லேயும் அடையாளம் இல்லை. இந்த ஏழாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு சூப்பரான ரிப்போர்ட்டு. இதில் ஒரு பாயிண்ட்டு நல்ல பாயிண்ட் இருக்குது. இதுவும் பரவாயில்லாத பாயிண்ட்டு. எட்டாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு. ஒம்பதாவது ஸ்கேன் ப ரிப்போர்ட்டு ரிப்போர்ட்டில் அடையாளம் இல்லை. பத்தாவது ஸ்கேன் ரிப்போர்ட்டு தான் ரொம்ப ரொம்ப சூப்பரான ரிப்போர்ட்டு.
ஏழாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் பத்தாவது ஸ்கேன் பாயிண்ட்டும் மேற்கே கிழக்காக ஒரே சரம். ரெண்டும் ஒரே சரமாக இருந்தாலும் பத்தாவது ஸ்கேன் பாயிண்ட் ரொம்ப பெட்டரான பாயிண்ட்டு. அதனால் அதிலேயே போர்வெல் போட பரிந்துரை செய்யப்பட்டது. அந்த வீடியோ உடனே போர்வெல் போட்டாச்சு. அந்த வீடியோ பார்க்கலாம்.
ஆ ஆ.
உன தண்ணி சொல்லுமா?